அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சாதத்தோட?
ஆமாம் ஆமாம், நான் சாதத்தை நல்லா மசிச்சுக்கிறேன் தயிர் சாதத்துக்கு.
ஓ!
வெயில்.
சப்பாத்திங்கிறதுனால சூடு, அதனால அதுக்கு ஈக்குவலாக தயிர் சாதம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ நல்லா மசிச்சுக்கிட்டா தான் கொல கொலன்னு ஆகும்.
ஆ. ஓ! அதனால சாதத்தை நல்லா மசிச்சுக்கிறீங்க.
ஆமாம், மசிச்சுக்கிறேன்.
ஓகேம்மா. சாதம் மசிச்சிட்டீங்க இப்போ?
ஆமாம், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன்.
ஓகே.
அப்புறமா
கடுகு, சீரகம் போட்டிருக்கீங்க.
இல்லை, கடுகு தான் போட்டிருக்கேன், உளுந்து போட்டிருக்கேன்.
ஓ! உளுந்து போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ இதை நல்லா
ஆ, இது கொஞ்சம் செவந்து வரும்போது போடலாம். ஏன்னா முதல்ல சீரகம் போட்டால் சீரகம் சீக்கிரம்
இதாயிரும்.
ஆமாம் கருகிரும். அதனால் இப்போ போட்டுக்கலாம் சீரகம் கொஞ்சம்.
ஓகே. நெய்யில் போட்டு இதெல்லாம் வறுக்கிறீங்க.
ஆமாம்மா.
ஓகே.
சாதத்தில் பாரு, நான் இது வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கேன்.
ம். ம்.
இதை தாளித்து அது மேலே கொட்டிடுவேன்.
ஓகே. ஓ! அதான் இதுக்கு வடை சட்டியில் போட மாட்டீங்க.
ஆமாம்மா.
இதை மட்டும் தாளித்து அது மேலே போட்டுருவீங்க.
ஆமாம்
ஓகே. இப்போ கருவேப்பிலையும் வரமிளகாயும் ஆட் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இப்போ கருவேப்பிலை, வரமிளகா, ரெண்டு வரமிளகா.
ஆமாம்மா. ஆமாம் ஆமாம், ரெண்டு வர மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறது.
ஓகே.
தயிர் சாதம் அதிகமாக காரம் இல்லாமல் தானே சாப்பிடுவோம்.
ஆமாம், ஆமாம். ஏன்னா ஏதாவது பொரியல் தொட்டுக்கலாம், இல்லைன்னா ஊறுகாய் தொட்டுக்கலாம்.
அதனால் ஆ ஊறுகாய் தொட்டுக்கலாம், துவையல் தொட்டுக்கலாம்.
அதனால அதுக்கு நல்லா இது பொன்னிறமாக வறுத்துற வேண்டியது தான்.
ஆமாம் ஆமாம்
நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம். இந்த இஞ்சி மேலேயும் பச்சை மிளகாய் மேலேயும் கொட்டிக்கலாம்.
ஆ. ஓகே. அப்படியே அது மேலே அது கொட்டிக்க வேண்டியது தான்.
ஆமாம்.
ஓகே. இப்போ இதை எல்லாம் இந்த சாதத்தில் போட்டுட்டு இப்போ அதை கிளறணும்.
ஆ போட்டுட்டு ஆ அந்த பச்சை மிளகா மேலேயே இதெல்லாம் போட்டேன், இஞ்சி மேலேயும் பச்சை மிளகா மேலேயும்.
ஓகே.
அப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு.
ஏன்னா அளவு உப்பு. ஓகே. இப்போ இது நல்லா
இந்த சாதம் சூடாக இருக்கும்போதே மசிச்சு விட்டோம்ல, சில பேர் வந்து கோயிலில் தான் நான் வெண்ணெய் போடுவாங்க.
ஆமாம்மா. ம். ஓகே. ம்.
வெண்ணெய் போட்டு பிசைஞ்சுட்டு அப்புறமா இதையெல்லாம் தாளித்து கொட்டுவாங்க.
ம். ம்.
நான் வெண்ணெய் போடலை, ஏன்னாக்கா இதுலேயே ஆடை இருக்குது, ஆடையோடு போடுறேன்.
ஓகே.
அதனால நான் வெண்ணெய் போடலை, எப்பயுமே போட மாட்டேன்.
அதாவது கோயிலில் மசிக்கும்போது வெண்ணெயை போட்டுருவாங்க.
ஆமாம், வெண்ணெய் கோயில் பிரசாதத்தில் தான் அது கொடுப்பாங்க.
ம்.
இப்போ வீட்லேயும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் நான் அதை போட்டுக்கல.
ம்.
உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். உடனே சாப்பிடணுன்னா நம்ம நிறைய தயிர் விட்டுக்கலாம்.
ம். ம்.
நம்ம லேட்டாக சாப்பிட போகிறோன்னா கொஞ்சமாக தயிரை விட்டுக்கிட்டு ஒரு அரை டம்ளர் விட்டுட்டு பால் நிறைய விட்டு பிசைஞ்சு வச்சிடலாம்.
ஆ. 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 ஆ.
அப்புறம் சாப்பிட போகும்போது கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம்.
அது புடிச்ச.
அப்புறம் தயிர் சாதத்துக்கு மெயின் வந்து தயிர் புளிக்கக்கூடாது.
ம். Okay, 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 okay.
தயிரோட புளிப்புத்தன்மை இருக்கக்கூடாது. இருந்தால் தயிர் சாதம் டேஸ்ட் இருக்காது.
இருக்கு. ஓகே.
அதே மாதிரி ஃப்ரூட் எல்லாம் கலக்கிறோம்ல, அதெல்லாம் வந்து நம்ம முதலையே கலக்கக்கூடாது, அது நல்லா இருக்காது.
ஆமாம். ஆ.
அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்லா இருக்காது.
இந்த மாதுளப்பழம், கிரேப்ஸ் அதெல்லாம் போடுறது.
ஆமாம், அது நம்ம சாப்பிடும்போது எடுத்து வச்சுட்டு தேவையானவங்க போட்டு கலந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே, ஓகே. ஒரு பவுல்ல எடுத்து வச்சுட்டா நம்ம இது பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணலாம். ஆமாம் ஆமாம்
சில பேர் அதையும் சேர்ந்தே போட்டு கலக்கி கிளறிருவாங்க.
ஆமாம், அது நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
தயிர் சாதம்னா அதோட டேஸ்ட் தனிதானே.
ஆமா.
இப்போ பால் விடுறேன்.
ஓகே.
ம்
ஓகே. தேவையான அளவு பாலு.
பால்
ஏன்னா இந்த பால் ஆ, ஆ.
கூழுக்கெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு விடும்போது என்ன பண்ணணுன்னாக்கா, நிறைய பால் விட்டுட்டு கொஞ்சமாக தயிர் உர குத்துற மாதிரி ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் விட்டுக்கலாம்.
ஆ. ஓகே, ஓகே, ஓகே. ஆ, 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 ஆ.
அது அவங்க சாப்பிடும்போது நல்லா தயிர் சாதம் ஆயிடும்.
ம். ஓகே.
நம்ம உடனே இப்போ சாப்பிட போகிறதுனால பாலை வந்து நான் ரொம்ப அளவாக விடுறேன்.
ம். ஓகே.
பெரிய பாத்திரத்தில் கலக்கியிருக்கணும்.
ம், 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 ம். ஸோ தயிர் சாதம் கிளறிட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, தயிர் சாதம் கிளறியாச்சு. இன்றைக்கி காலை டிஃபன் வந்து
தயிர் சாதம்,
சப்பாத்தி பண்ணியிருக்கேன், குருமா, வெஜிடபிள் குருமா.
சப்பாத்தி, வெஜிடபிள் குருமா.
ஆமாம், காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு குருமா பண்ணியிருக்கேன்.
எல்லாம் போட்டு வெஜிடபிள் குருமா. இந்த தயிர் சாதம் அடிக்கடி சேர்த்திக்கோங்க.
ஆமாம், இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக தயிர் சாதம் சேர்த்திக்கோங்க, கம்பங்கூழ் சேர்த்திக்கோங்க.
வெயில்
கம்பங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு சீக்கிரமாக போடுறேன்.
போடுறேன். ஓகே.
ஓகே,
நம்ம சேனலை மறக்காமல் பண்ணுங்க, வீடியோவை பாருங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, வீடியோவை பாருங்கள் தயவு செய்து.
இது போடுறோம்.
நாங்களும் கஷ்டப்பட்டு போடுறோம்.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.
by.